Hi friends, welcome to VN'S ultimate kondattam. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சேக்கிழார் மணிமண்டபம். ஸோ இந்த சேக்கிழார் மணிமண்டபம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குன்றத்தூர். ஸோ சேக்கிழார் பெருமான் வந்து 63 நாயன்மார்களில் ஒருவர். ஸோ அவர் வந்து அவரோட பிறந்த ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையை அடுத்த குன்றத்தூரில் தான் அவர் வந்து பிறந்திருக்காரு. ஸோ அந்த சேக்கிழார் பெருமான் 63 நாயன்மார்களில் ஒருவரான சேக்கிழார் பெருமானை சிறப்பிக்கும் விதமாக அவருக்கு குன்றத்தூர் அவரோட வீட்டு அருகிலேயே, அதாவது சேக்கிழார் பெருமான் வசித்த இடமான குன்றத்தூர் பக்கத்திலே வந்து அவருக்கு ஒரு மணி மண்டபம் கட்டியிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சேக்கிழார் பெருமான் வந்து 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். ஸோ இவர் வந்து சோழ மன்னன் இரண்டாம் குலோத்துங்க ஆட்சி காலத்தில் வந்து சோழ நாட்டின் தலைமை அமைச்சராக வந்து இந்த சேக்கிழார் பெருமான் இருந்தார். ஸோ இவர் வந்து தமிழில் உள்ள புகழ்பெற்ற நூல்களில் ஒன்றான விளங்கும் பெரிய புராணத்தை இயற்றியவர். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சேக்கிழார் பெருமான் வந்து பெரிய புராணத்தை வந்து அவர் இயற்றியிருக்கிறாரு. ஸோ இந்த மணிமண்டபம் வந்து குன்றத்தூரில் வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ முதல்ல வந்து மொத்தம் 3 மண்டபமாக வந்து இதை வந்து கட்டியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேக்கிழார் பெருமானுக்கு ஒரு தனி மண்டபம். ஸோ அதில் வந்து அவரோட அவதார திருநாளான அன்னைக்கு சிறப்பு அபிஷேகம் டெய்லி காலையிலையும் மாலையிலையும் வந்து தீபாரதனைகள்லாம் அங்கே காட்டப்படுது. ஸோ அது அடுத்த மண்டபம் பார்த்தீங்கன்னா வந்து தியான மண்டபம். ஸோ அங்கே இருக்கிற மக்கள் வந்து தியான வகுப்புகள்லாம் வந்து அங்கே சிறப்பு வகுப்புகள்லாம் வந்து அங்கே நடத்துகிறாங்க. மூணாவது மண்டபம் பார்த்தீங்கன்னா கலைஞர் நூலகம். ஸோ அதுக்குள்ளே வந்து ஒரு பெரிய வந்து லைப்ரரி மாதிரி வச்சு அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த மணிமண்டபத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஸோ நல்ல இயற்கை எழில் சூழ மரங்கள், பூ, செடி கொடிகள்லாம் வந்து அழகாக வந்து சுற்றி அழகாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே வாக்கிங் போகிறதுக்கும் வந்து நடைப்பயணம் மேற்கொள்கிறதுக்கும் வந்து அது ஏதுவாக இருக்குது. ஸோ காலை மாலையில் இரு வேளைகள்லையும் வந்து அங்கே நடைப்பயணம் மேற்கொள்கிறாங்க மக்கள் எல்லாமே. ஸோ அந்த சேக்கிழார் மணிமண்டபத்துக்குள்ளே போகணுன்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார் பெருமானும் பக்கத்தில் வந்து நடராஜரோட திருவுருவ சிலையும் வச்சுருக்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த சேக்கிழார் பெருமானோட பெருமையைப்படுத்தும் விதமாக நம்ம தமிழக அரசு வந்து இந்த மணிமண்டபத்தை கட்டியிருக்குது. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் இதோட இந்த மணிமண்டபத்தோட ஃபுல் வியூவை வந்து நம்ம பார்க்கலாம்.